இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாள் பொழுதில் நாங்கள் என்ன பேசுபொருளை எடுக்க போறோம் என்றால், நாளை மது ஒழிப்பு தினம். பொதுவாக உலகளாவிய ரீதியிலே மது ஒழிப்பு தினம் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையில் நாளை தினம் அனுஷ்டிக்கப்பட இருக்கிறது. இந்த விடயத்தை பற்றி நாங்கள் கொஞ்சம் மது ஒழிப்பு தினம் என்கிறபடினால் அந்த விஷயத்தை இன்றைய கொஞ்சம் முன்கூட்டியே கதைப்போம். ஏன்னா நாளைக்கு அந்த தினத்தில் கதைக்கிறத விட இப்போ கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வை இன்னுமே கூடுதலாக முன்னுக்கே கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஏன்னால் பத்திரிகைகளை பார்த்தால் தெரியும், நாளைக்கு மது ஒழிப்பு தினத்துக்கு விசேஷமாக எல்லாம் பூட்டப்பட போகுது. அந்த விசேஷத்தை நாங்கள் இப்போயே ஆரம்பிச்சிட்டோம். அதனால் இந்த விஷயத்தை கதைக்கலாம். மது ஒழிப்பு என்பது இன்றைய காலகட்டத்தில் அவசியமான ஒன்றான நீங்கள் கேட்கலாம். என்றதெல்லாம் ஆடம்பரமான ஒரு விடயம் தானே, மது அருந்துவதில் என்ன தவறு என்று பலரும் வந்து மது அருந்துகிறார்கள் தானே, வெளிநாடுகளிலே இதெல்லாம் ஒரு சர்வசாதாரணம், என்ன மது ஒழிப்பை பற்றி கதைக்க வேண்டும், அதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். அல்லது மது சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது மது பிரியர்கள் அதை கேட்கலாம், எங்களிடம் ஒரு கதைக்கு கேட்கலாம், இதே நீங்க வந்து கதைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா உண்மையிலே அந்த கதைக்க வேண்டிய கட்டாயம் எங்களுடைய சமூகம் சார்ந்த பொறுப்பு இருக்கிறது எங்களுக்கு. ஏனென்றால் உண்மையிலே மது என்கின்ற ஒரு விடயம் வந்து ஆரோக்கியமா என்பது வந்து ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் ஒரு சிகரெட் பைய வேணாலோ அல்லது மதுசார போத்தலை வேணாலோ அதில் வந்து என்ன விடயங்கள் சொல்லப்படுகிறது, இது உடலுக்கு கேடு, தீங்கு விளைவிக்கும், இந்த பாவனை செய்வதெல்லாம் போட்டிருக்கு. அதை மீறித்தான் நாங்கள் அதை பயன்படுத்துகிறோம் இல்லையா? அவை அங்கேயே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், எங்களுக்கு வந்து இந்த விடயங்கள் வந்து ஆபத்தை தரக்கூடிய விஷயங்கள் என்று. ஆனாலும் இந்த விஷயங்கள் ஏன் நடைமுறையிலே இருக்கிறது என்றால், அது ஒரு என்ன சொல்றது, மனித உணர்ச்சிகளுக்காக அல்ல உடல் ஆசைகளை தீர்ப்பதை ஏதோ ஒரு எண்ணத்துக்காக அந்த உணர்வுகளை பெற்றுக்கொள்வது, இன்னொன்றுக்காக அதுகளை விற்பனை செய்கிறார்கள், அது நாட்டுக்கு வருமானம் பெறுகிறது இன்னொன்றை வைத்துக் கொள்வோம். ஆனால் மது பாவனை வந்து ஒரு அளவுக்கு மிஞ்சி போகின்ற பொழுது அமிர்தம் மிஞ்சி அமிர்தம் நஞ்சு என்று சொல்வது போன்று, மது அருந்துபவர்கள் வந்து மதுவை சாதாரணமாக அருந்துவதை விட நம்மவர்கள் அதை குளிக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் குடிக்கிறார்கள். இந்த வெளிநாட்டு கல்ச்சரை பார்த்தா தெரியும், ஒரு ஃபங்க்ஷன் அல்ல ஒரு விசேஷம் அல்லது ஒரு கொண்டாட்டம் என்றால் மது அருந்துகிறார்கள் தான், இல்லை என்று இல்லை. ஆனால் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவிலே வந்து தான் அதை குடிப்பார்கள் இல்லையா? நம்மவர்கள் இந்த நாட்டுப்புற சாராயம் அல்லது கள்ளு கசிப்பு இந்த விஷயங்கள், இந்த அதாவது நாட்டுப்புற விஷயங்கள் அதிகமாக அதை என்ன சொல்வது, தண்ணி போத்தலை விட, அதாவது நான் சாதாரண குடிக்கிற தண்ணீரை விட அதைத்தான் கூட அருந்துகிறார்கள் என்று சொல்லலாம் பெரும்பாலும். அவ்வளவு தூரத்துக்கு நிலைமை இருக்கிறது. இது வந்து ஒரு சமூகம் சார்ந்த கலாச்சார சீரழிவுகளையும் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளையும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விடயங்களிலும் பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. நீங்கள் எந்த ஒரு நோய்க்கும் வந்து காரணம், அதாவது தொற்றா நோய்கள் பலவற்றை எடுத்துக்கொள்வோம், தொற்று நோய்களை விட்டு விடுவோம். தொற்றா நோய்கள் பலவற்றிலும் நீங்கள் பிரதானமாக அந்த நோய்களுக்கு காரணமாக இருக்கின்ற விடயங்களை பார்த்தால் மது, புகைப்பிடித்தல், இதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்கு. என்னதான் உணவு முறைகளை அது இதெல்லாத்தையும் முதல் அடுத்த கட்டத்துக்கு வைப்போம். இதில் பிரதான பங்கு வகிப்பது வந்து இந்த புற்றுநோய்களாக இருக்கட்டும், அல்ல நீரிழிவு நோய்கள் தாக்கம் கூடுதலாக இருக்கு, இதய வருத்தங்கள் கூடுதலாக இருக்கு, கொழுப்பு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஆஸ்பத்திரி போனால் அவை முதல் கேட்கிற கேள்வி, நீங்கள் புகை பாவிக்கிறீங்களா, மதுசாரம் அருந்துவீங்களா என்றெல்லாம் கேட்பினோம். என்னத்துக்கு அதை கேட்கணும் விசேஷமாண்டா, அவை உடலுக்கு வந்து ஆரோக்கிய கேடுகளை விளைவிக்கும். நுரையீரல் புற்றுநோய்கள், நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் வருகின்ற பொழுது உடனடியாக புகைப்பிடிப்பதை தான் கேட்பார்கள். இப்படி மதுசார பாவனைக்கும் வந்து இப்போ வயிற்றில் வைரஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது அங்கே வந்து புற்றுநோய்கள் வயிற்றில் இருந்தால் இவ்வாறான விடயங்கள் அல்லது தொண்டையில் அலர்ச்சி புண்கள் வந்தால் இதையெல்லாம் கேட்பார்கள். என்ன காரணம் என்றால் மதுவினுடைய ஆல்கஹால் வந்து எங்களுடைய உடலை வந்து பாரிய ஒரு என்ன சொல்வது நோய் தன்மையை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே அதனால் தான் மதுவுக்கு ஒரு என்ன சொல்ற கட்டுப்பாடு என்கிற ஒரு விடயமே இருக்கிறது. ஆரோக்கியத்தில் அது மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சது என்று சொன்னது போன்றுதான் அளவுக்கு மிஞ்சி நாங்கள் பாவனை செய்கின்ற ஆல்கஹால் எங்களுடைய உடல் செல்களிலே வந்து அதிக ஆபத்து ஏற்படுத்தும். ஆனால் இதையெல்லாம் தெரிந்து கொண்டும் நம்மவர்கள் பாவிக்கிறார்கள் என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. இதை வந்து நாங்கள் முற்றுமுழுதாக தவிர்க்க வேண்டும் என்றுதான் எல்லா இடத்திலையும் சொல்லப்படுகிறது. ஆன்மீகம் சார்ந்தும் சரி, சமூகம் சார்ந்தும் சரி, இந்த மது ஒழிப்பு என்பது பிரதான பேசு பொருளாக இருக்கிறது. என்ன காரணம் என்றால் எங்களை பொறுத்தவரை, எங்களுடைய பிரதேசங்களை பொறுத்தவரையிலே இதற்கு அடிமையானவர்கள் செய்கின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது குடும்பங்களில் பெரிய ஒரு வன்முறை செயல்கள் இடம்பெறுகிறது. அதுதான் பிரதானமான இன்னொரு காரணம். வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்படுகின்றன. குடும்பத்திலே வந்து எப்பொழுது பார்த்தாலும் நிம்மதியற்ற ஒரு தன்மை குடும்ப தலைவிகளிடம் இருக்கும். ஒரு ஆண்மகன் குடித்து விட்டு வந்து குடும்பத்திலே சண்டை சச்சரவு செய்கின்ற பொழுது அதை பார்த்து வளர்கின்ற பிள்ளைகள் பின்பு தாய் தந்தைக்கு இடையிலான அந்த பிரச்சனையை அவர்கள் வன்முறையாக பார்க்கின்ற பொழுது பின்பு தந்தைக்கு அவர்கள் அடிக்க போகின்ற நிலை, அல்லது தந்தை தாய்க்கு ஏதாவது குடி போதையிலே செய்ய ஏதாவது செய்கின்ற பொழுது அடிக்கவோ அல்லது ஏதோ ஒரு செயலை செய்கின்ற பொழுது பிள்ளைகள் அதை தடுக்க முற்படுகின்ற பொழுது கோபம் பெறுகின்ற செயல்கள் என்று சொல்லி வன்முறையான ஒரு சமுதாயத்தை நாங்கள் இந்த மதுவினால் வந்து உருவாக்கிவிடக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறையவே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுதே நாங்கள் கண்கூடாக பல இடங்களிலே பார்க்கிறோம் மதுவின் ஊடாக இவ்வளவு வன்முறைகள் தூண்டப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது. அவை இது மட்டுமல்ல, அது வன்முறை மட்டுமல்ல, பலருடைய வாழ்வியலுடைய வறுமைக்கு காரணமும் இந்த மதுதான். பலருடைய வாழ்வியலுடைய வறுமை ஏனென்றால் தினம் தினம் உழைத்து அந்த உழைக்கின்ற கூலி வருமானத்தை உடனே நாங்கள் கொண்டு போய் குடிப்பதற்கு பயன்படுத்தி கொண்டால் எவ்வாறு வருமானம் என்பது மிஞ்சும், அல்லது எவ்வாறான சேமிப்பு உருவாகும், அல்லது குடும்ப தலைவிடம் கூட கொடுக்காவிட்டால், அல்லது குடித்துவிட்டு ஒரு தொகை பணத்தை கொடுத்தால் அந்த பிள்ளைகளில் 2-3 பிள்ளைகளினால் எப்படி இந்த குடும்பத்தை கட்டி காப்பது? அதுவும் இந்த பொருளாதார சூழ்நிலையை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் பொருளாதாரத்திலே வந்து 1க்கு 3 மடங்காக எல்லாம் இருக்கிறது, எல்லாமே விலையேற்றம். அதே நேரத்தில் நாங்களும் கட்டாயம் அது அருந்தி ஆக வேண்டும் என்கிற முடிவில் இருக்கின்றவர்கள் அதற்கு செலவழிக்கின்ற தொகை அந்த குடும்பத்தை பார்ப்பதற்கு நிறையவே போதுமாக இருக்கும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? அந்த மதுவுக்கு அடிமையாகிய தன்மையினால் உழைக்கின்ற பணத்தை மதுவுக்கு பிற்புதான் நாங்கள் பிள்ளைகளையோ குடும்பத்தையோ சிந்திக்கிறவர்களாக பலர் இருக்கிறோம். அதனால் என்ன செய்கிறது? நாங்கள் செலவழிக்கின்ற பாரிய தொகை இந்த மதுவுக்கே செல்லக்கூடிய ஒரு நிலையில் குடும்பத்திலே வந்து வறுமை தலைவிரித்தாடும், அல்லது மற்றவரிடம் கடன் வேண்டக்கூடிய ஒரு சூழ்நிலை, களவெடுக்கக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் அது உருவாக்கிவிடும். இல்லையா கார்த்தியானி, உங்களுடைய கருத்து என்ன இது பற்றி?
நிச்சயமாக இன்றைக்கு சமுதாயத்துல அதிகரிக்கக்கூடிய ஒரு பாரிய பிரச்சனையா வந்து இந்த மது என்ற ஒரு விஷயம் இருக்குது. நாங்க சாதாரணமா வீதிகள்ல போகக்குள்ளேயே ஒரு 4 மணிக்கு பிறகு மத்தியான நேரங்கள்ல எந்த இடத்துல அதிக சனமா இருக்கும்னு பார்த்தா எங்களுக்கு தெரியும், நாங்க சொல்ல தேவையில்லை எந்த இடங்கள்னு. ஆனா தவிர்க்க முடியாத சூழ்நிலையால நாளைக்கு மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு அந்த சாலைகளை எல்லாமே மூட போகிறார்கள். இப்ப இப்படியான சந்தர்ப்பத்துல என்ன ஒரு விஷயம் மன வருத்தமா இருக்குன்னு சொன்னா, எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதார நிலை வந்து ஒரு கேள்விக்குறியான போதிலையும் குறித்த அந்த பண்டங்களுக்கான கேள்விகள் வந்து அதே நிலையில தான் இருந்திருக்குது. எப்படியாச்சும் நாங்கள் அதை பெற்றுக்கொள்ளணும் என்ற ஒரு மனநிலைக்கு அந்த பாவனையாளர்கள் தள்ளப்பட்டுட்டார்கள். இது கூட ஒரு விதமான நோய் தானே இல்லையாண்ணா? இப்படி இருக்கைக்குள்ள பாடசாலை மாணவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த மது பாவனைகள், புகையிலை பாவனைகள் என்பது அடிப்படையில நாங்கள் இன்று நாங்கள் பார்த்த செய்திகளாக இருக்கட்டும், எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டது போல மாணவர்களை வந்து ஒரு மன அழுத்தமற்ற கல்வி நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாடு கல்வி சார்ந்த முன்னேற்றங்களை நோக்கி போய்கொண்டிருக்கைக்குள்ளையும், பொருளாதாரம் சார்ந்து நாட்டை நாங்கள் எப்படி மீளெழுச்சிக்குள்ள கொண்டு வர்றதை பத்தி நாங்கள் யோசிச்சு கொண்டிருக்கைக்குள்ளையும், குறித்த நாளைய எதிர்கால சந்ததி வந்து இந்த மாதிரி மது பாவனைகளுக்குள்ளையும் புகையிலை பாவனைக்குள்ளேயும் தங்களை ஈடுபடுத்துறதுன்றது எப்படி ஒரு சிறந்த எதிர்காலத்தை நாங்க கட்டமைக்க முடியும் என்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கின்றது. இது எங்கட நாட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனை மட்டும் இல்ல, உலகளாவிய ரீதியிலேயே இது இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றது. இந்த சமுதாயத்துல நாங்கள் பார்க்கக்கூடிய களவுகளாக இருக்கட்டும், கொலைகளாக இருக்கட்டும், பாலியல் துஷ்பிரயோகங்களாக இருக்கட்டும், ஒரு மனிதன் தன்னுடைய சுயநிலையிலிருந்து தடுமாறி செல்கின்ற பொழுது இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் இலகுவில் சமுதாயத்தில் நடக்கின்றது. இதற்கு ஒரு அடிப்படை காரணியாக இந்த போதை வஸ்து என்றது காணப்படுகின்றது. என்று எத்தனையோ இளைஞர்கள் தங்களுடைய கல்வியில் இருந்து தங்களுடைய எதிர்காலத்தை சரியா கட்டமைக்க முடியாத நிலையில இருந்து தடுமாறி போகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு கூட இந்த மதுப்பாவனை என்றது ஒரு அடிப்படையான விஷயமா இருக்கு. அப்ப இந்த மாதிரி நாங்க மதுப்பாவனைக்குள்ள எங்களை அர்ப்பணிச்சிட்டோம் மதுப்பாவனைக்கு, இனி அதுல இருந்து வெளியில வர முடியாதா என்ற ஒரு நிலை இன்று நிறைய பேருக்கு கேள்வியாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த மாதிரியான செயற்பாடுகள்ல இருந்து நீங்கள் உங்களை வெளியில கொண்டு வருவதற்கான சந்தர்ப்பங்களும் அதிகமாக இருக்கின்றது இல்லையா அண்ணா?
உண்மையிலே வெளியிலே வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்கிறதுனால் அதுக்கு எங்களுடைய மனதிலே வந்து முதல் நாங்கள் ஒரு நிலைபேறான ஒரு எண்ணத்தை கொண்டு வர வேண்டும். இதிலிருந்து நான் விடுபட வேண்டும், இதை பாவனை செய்யக்கூடாது, இது எனக்கு அபாயம், எனக்கு ஆபத்தானது என்கிற விடயத்தை நாங்கள் முதல் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய குடும்பத்தை நாங்கள் நேசிக்க வேண்டும். குடும்பத்தினுடைய பிள்ளைகள் கற்கின்ற தன்மைகளை உணர வேண்டும். இவ்வாறு நாங்கள் இவ்வாறான புரிந்துணர்வுகளை குடும்பங்களுக்குள்ளேயே வளர்த்துக்கொண்டு குடும்பத்துக்காக அர்ப்பணிப்பான சேவையை நாங்கள் ஆற்றுகின்ற பொழுது இந்த எண்ணங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலத்து. அது மட்டுமல்லாமல் இந்த விடயங்களிலிருந்து விலக வேண்டுமாக இருந்தால் இதற்கான மருந்து வந்து ஆயுர்வேத வைத்தியங்களை வந்து நிறையவே இந்த மதுவிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. எப்படியெல்லாம் நீங்கள் என்னென்ன இயற்கை உணவுகளை பாவித்துக் கொண்டால் இந்த மதுவிலிருந்து நீங்கள் மீளலாம், எப்படியான எண்ணங்களை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஆலோசனைகள் எல்லாம் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பல அமைப்புகள் இருக்கிறது. இந்த ஆலோசனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இருக்கிறது. கை கொடுக்கும் நண்பர்கள் அமைப்பெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை அவர்கள் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் நீங்கள் ஒரு விடயத்திலிருந்து அடிமையாவதை அவர்கள் விரும்பவில்லை, சமூகமும் விரும்பவில்லை. ஆகவே அதிலிருந்து வெளிவருவது இவ்வளவு சந்தோஷமான விடயம். அதை நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கேற்ற விதத்தில் வெளி உலகத்துக்கு நீங்கள் வர வேண்டும். அதுவும் எங்களுடைய வாழ்வியல், எங்களுக்கு ஆன்மீகம், எங்களுடைய சமயங்கள் கற்பித்த விடயங்களை நாங்கள் சிந்திக்க வேண்டும். சில பேர் சமயம் சார்ந்த பற்றுள்ளவனாக மாறுகின்ற பொழுது கூட சில வழிகள் அந்த குடிபோதையிலிருந்து கொஞ்சம் விலகுகின்ற தன்மைகள் நாங்கள் பார்க்கணும். ஆனால் ஆன்மீகம் அதைத்தான் சொல்கிறது. ஆன்மீகம் வாயிலாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்கின்ற பொழுது ஒரு சில வழியில் மனம் மாற்றம் பெறுகின்ற பொழுது அடிமையாக இருந்த ஒரு போதைக்கு அடிமையே என்கின்ற இருந்தவன் சில எல்லோரையும் விட சிறப்பான ஒரு நல்லவனாக வரக்கூடிய வாய்ப்பும் அதிகம் இருக்கிறது. ஆக அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் தவறவிடக்கூடாது. எப்பொழுது பார்த்தாலும் குடி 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 என்று இருக்கிறோம். ஒரு சிலரை பார்த்தால் எந்த நேரமும் அதுதான் ஒரு பொழுதுபோக்காகவே அவர்களுக்கு இருக்கும். இப்போ நாங்கள் பலர் வந்து சில தொலைபேசிகளுக்கு அடிமையாகிறோம், தொலைக்காட்சிகளுக்கு அடிமையாகிறோம் என்பது ஒன்று. சிலர் அந்த மதுவுக்கே அடிமையாகிவிட்ட சந்தர்ப்பங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கோம் இல்லையா?
உண்மையா தான் அண்ணா. என்ன பிரச்சனை என்னவென்று சொன்னால், அவர்களுடைய நாங்கள் இப்பொழுது அன்றாடம் உணவை எடுத்துக்கொள்வது போன்றும் தாகத்திற்கு நீரை எடுத்துக்கொள்வது போன்றும் சிலர் வந்து மதுவை எடுத்துக்கொள்வது என்பது உண்மையில் யானை தன் தலையில் மண்ணை அள்ளி போடுவது போன்று அவர்களே தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்வது என்பதுதான் உண்மையில் பார்ப்பதற்கு பரிதாபமாக இருக்கின்றது. அதிலும் இளைஞர்கள் என்கின்ற பொழுது ஒரு இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள், என்னிடம் ஒரு இளைஞர்களை தாருங்கள், நான் இந்த நாட்டை மாற்றி காட்டுகின்றேன் என்று அறிஞர்கள் கூறிய கருத்துக்கள் எல்லாம் எங்களுடைய இளைய சமுதாயம் சிதைவடைந்து போகின்றதோ என்ற ஒரு மன வருத்தம். அதுவும் இல்லாமல் இன்று பாராளுமன்ற தேர்தல்களாக இருக்கட்டும், அரசியல் சார்ந்து கூட இளைஞர்களுக்கு வாய்ப்பளியுங்கள் என்று நாங்கள் கோஷம் போட்டுக் கொண்டிருக்கின்ற அதே வேளையிலும், புதிய முகங்களை கொண்டு வாருங்கள் என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்ற அதே வேளையிலும் எங்களுடைய நாட்டில் இவ்வாறான பிரச்சனைகளும் இருக்கின்றது. 5 நண்பர்கள் கூடி மது அருந்திவிட்டு ஒரு பெண்ணை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சம்பவங்களை கூட நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையில் ஒரு நாடு நாடாக இருக்க வேண்டும், ஒரு பிரதேசம் பிரதேசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கு இருக்கக்கூடிய மதுபான சாலைகளின் எண்ணிக்கைகள் குறைய வேண்டும். ஆனால் எங்களுடைய நாட்டில் இன்று சுவாரஸ்யமாக சூடு பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை மதுபான சாலைகளுக்கு யார் அனுமதி பத்திரங்களை வாங்கி கொடுத்தார்கள், இலகுவாக கிடைக்கின்றது என்ற மாதிரி. உண்மையில் எதற்கு எங்கெல்லாம் நாங்கள் வரைமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் அதிகரிக்கின்றோமோ அங்கெல்லாம் தவறுகள் நடப்பதற்கான சந்தர்ப்பங்கள் குறைகின்றது. நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு அரசியல் அமைப்பின் மீது மட்டும் நாட்டின் போக்கிற்கான பழியை தூக்கி போட்டுவிட முடியாது. இது சமுதாயத்தின் கைகளிலும் இருக்கின்றது, எங்களுடைய கைகளிலும் இருக்கின்றது. ஒரு நாட்டை இயக்கக்கூடிய சக்தி என்பது ஜனநாயகத்திற்கு அப்பாற்பட்டு மனிதர்களுடைய கைகளில் இருக்கின்ற பொழுது அந்த பொறுப்புகளை நாங்கள் சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்களுக்கு ஒரு இடத்தில் தவறு நடக்கின்றது என்று தெரியும், ஆனாலும் இன்றைய சமுதாயத்திடம் நாங்கள் அதை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், எதிர்த்து கேள்வி கேட்டால் நாளை நாங்களே இருப்போமா என்ற நிலைக்கு நாங்கள் இன்று மாறிவிட்டோம். ஏன் அப்படி என்று சொன்னால், எங்களால் சிந்தித்து முடிவெடுக்க முடியவில்லை, எங்களால் பொறுமையாக ஒரு முடிவு எடுக்க முடியவில்லை. காரணம் இந்த போதை வஸ்துக்கள் தான் என்பது உண்மையான ஒரு விடயம். இந்த மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு எங்களுக்கு இருக்கக்கூடிய கடமைகளையும் பொறுப்புகளையும், குடும்பம் சார்ந்து நாங்கள் என்னென்ன பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் ஒவ்வொரு இளைஞர்களும், இன்று இளைஞர்கள் மட்டுமல்ல, இன்று யுவதிகளும் மதுவிற்கு அடிமையாக இருக்கின்றார்கள். நாங்கள் எத்தனையோ செய்திகளை பார்த்திருக்கின்றோம். மது போதையில் யுவதி வீதியில் விழுந்து கிடந்தார் என்று. ஆக இந்த பொறுப்பை இருபாலாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மதுவிற்கு அடிமையாகி அதிலிருந்து வெளியில் வர நினைப்பவர்களுக்கு நாங்கள் அடிப்படையில் ஒரு மரியாதையை கொடுக்க வேண்டும். அவர்கள் அதுதான் அவர்களுக்குரிய அடிப்படையாக இருக்கும். அப்படி வெளியில் வந்து நிச்சயமாக அவர்களும் அவர்களுடைய இலக்குகளை அடைந்து கொள்வார் என்று நாங்களும் நம்புவோம், நீங்களும் நம்புங்க.
உண்மையிலே அதான் நீங்கள் சொன்னது போன்று யுவதிகளும் இதுக்கு விதிவிலக்கல்ல என்பது போன்று அண்மையிலே வந்து நாங்கள் ஒரு செய்தியை படித்திருந்தோம். யுவதிகள், அதாவது குடிக்கின்ற பெண்களுக்கான புனர்வாழ்வு நிலையம் என்கிற விடயம் ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சிரிப்பதற்கும் நகைச்சுவைக்கும் உரிய விடயம் அல்ல. எங்களுடைய சமூகத்தினுடைய கலாச்சாரத்தினுடைய சீரழிவுக்கு இதுவும் ஒரு காரணமாக மாறிக்கொண்டிருக்கிறது. என்ற ஆண் பெண் என்கிற ஒரு விடயம் எங்களுடைய கலாச்சார அடிப்படையிலே பார்க்கும் பொழுது எப்படி இருந்தது என்பது எல்லோருக்கும் உங்களுக்கு தெரியும். ஆனால் பெண்களும் இப்படியான நிலைக்கு வந்து விட்டார்களே என்கிற ஒரு அந்த என்ன சொல்ல கலாச்சார மோகம் வேறு இடங்களிலே, வேறு பிரதேசங்களே, வேறு நாடுகளில் நடப்பது போன்று எங்களுடைய பிள்ளைகளும் அப்படி நடக்க முற்படுவது வந்து ஒரு என்ன சொல்வது கேலிக்குரிய ஒரு விடயம் தான். சரி, இதிலே ஆண் பெண் என்கிற விடயத்துக்கு அப்பால் அது பொதுவாகவே இது தடைப்பட வேண்டிய ஒரு விடயம் தான். இதுக்கு வந்து நான் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. கார்த்தியாயினி சொன்னது போன்று இந்த மதுவினுடைய ஒரு உச்சத்தினுடைய தன்மை தான் நாங்கள் கதைக்க வேண்டிய இன்னொரு விடயம். இந்த துஷ்பிரயோகங்கள், பாலியல் துஷ்பிரயோகம் என்கிற விடயங்கள் இந்த சமூகத்திலே பல இடங்களிலே அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. சிறு குழந்தைகளை கூட அடையாளம் தெரியாத அளவிற்கு அவர்கள் அந்த என்ன சொல்கிறது தங்களுடைய சொந்த பிள்ளைகளை கூட சிலர் சீரழிக்கிறார்கள் மதுவிலே அல்லது போதை வஸ்திரை பாய்த்து விட்டு தங்களுடைய சொந்த பிள்ளைகளையே சீரழிக்கின்ற ஒரு தன்மை. ஆகவே மற்ற சம்பவங்களை சொல்லவே முடியாது. சொந்த பிள்ளைகளுக்கு அந்த நிலை என்றால் மற்ற பிள்ளைகளுக்கு எப்படி அந்த நிலை சமூகத்தில் இருக்கும் என்பது கேள்விக்குறியான ஒரு விடயம்தான். ஆகவே இதற்கு என்ன காரணம் என்றால் இந்த போதைகளுக்கான அடிமைத்துவம் தான். அதிலே நாங்கள் ஊறி திளைத்திருப்பதனால் காணுகின்ற எல்லாமே எங்களுக்கு போதையின் தன்மையினால் எல்லாமே போதையை தரக்கூடிய விஷயமா பார்ப்பதனால் சிறு குழந்தைகள் என்று பார்ப்பதில்லை. பச்சிளம் குழந்தைகளை கூட இன்று போதைக்கு அடிமையானவர்கள் சீரழிக்கின்ற இந்த ஒரு காமச் செயலை நாங்கள் பார்க்கின்ற பொழுது உண்மையிலே இவ்வாறான அந்த ஒரு ஒழிப்பு தினம் மட்டும் ஒரு நாள் இருந்து விட்டால் போதாது. இது தொடர்பான விழிப்புணர்வு தினமும் அவசியம் இந்த சமூகத்துக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அது கல்வி ரீதியிலும் அது வழங்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்று பல இடங்களிலே இந்த பாரிய பிரச்சனைகள் நடக்கிறது. வீட்டுக்குள்ளேயே நடந்த பல கலாச்சார சீரழிவுகள் எல்லாம் மதுவை குடித்து விட்டு வந்து ஒரு சமூகத்திலே பாரிய பிரச்சனை எடுக்கின்றவர்கள் இன்று வெளி உலகத்திலே வந்து நடமாடி இன்னும் பாரிய பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மக்கள் போராட்டங்களை செய்தால் கூட இவர்கள் மதுப்பிரியர்கள் கொந்தளிக்கிறார்கள். என்ன, ஊர்மனைகளிலே வந்து மது நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது, அது பிரச்சனையாக மக்கள் போராட்டங்கள் எடுக்கிறார்கள். பள்ளிக்கூடங்களுக்கு அண்மித்து அல்லது கோயில்களுக்கு அண்மித்து அல்லது பொது இடங்களுக்கு அண்மித்து மக்கள் அதிகமாக சென்று வார இடங்களிலே இவ்வாறான மது நிலையங்களை அமைக்கக்கூடாது என்று அதுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்று மக்கள் போராட்டம் செய்தால் நம்மவர்களில் அதில் ஒரு சிலர் மதுப்பிரியர்கள் என்ன செய்கிறார்கள், இப்படி போராட்டம் செய்தால் உங்களுக்கு பிரச்சனை, அது இருக்கட்டும் அந்த இடத்தில் என்று அவர்கள் நிற்கிறார்கள். ஆனால் அவர்கள் சமூகம் சார்ந்து ஏன் சிந்திக்கிறார்கள் இல்லை என்கின்ற ஒரு விடயம் என்று கேள்விக்குறியாக அமைந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே அதையும் நாங்கள் சிந்திக்க வேண்டும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கிறதாலையும் நாங்கள் வந்து சமுதாயத்தை பார்த்து கத்தி கொண்டிருப்பதாலும் எந்த மாற்றமும் ஏற்படாது. உண்மையில் கூறுவது போன்று அறிவாளிகள் யார் என்று சொன்னால் இலகுவாக மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மைகளை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாம் இன்றைய சமுதாயத்தில் அறிவாளிகளாக இருக்கின்றார்கள். இப்படியானவர்கள் இந்த மாதிரி மது பாவனைகளாக இருக்கட்டும், புகையிலை பாவனைகளாக இருக்கட்டும், இன்று நாட்டில் புகையிலை தொடர்பாகவும் மது பாவனை மது பொருட்கள் தொடர்பாகவும் விதிக்கப்பட்டிருக்கின்ற வரி என்பது நிச்சயமாக அந்த பொருட்கள் தொடர்பான கேள்வியை குறைக்குமா என்றால் அது சந்தேகத்திற்கு இடமாகத்தான் இருக்கின்றது. எப்படி என்றாலும் அந்த பொருட்களை நாங்கள் நுகர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த பாவனையாளர்கள் இருக்கின்றார்கள். அப்ப இந்த வரி வீதங்கள் என்பது நாட்டின் வருமானத்தை அதிகரிப்பதற்கான ஒரு மூலங்களாகத்தான் இருக்கின்றதே தவிர அந்த பாவனையாளர்களுக்குரிய அந்த பாவனையை குறைப்பதற்கும் இந்த சமுதாயத்திற்கான ஒரு நீதியாகவும் அந்த வரி இருக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. நிஜமான மாற்றம் எங்கிருந்து ஆரம்பிக்கின்றது என்று சொன்னால் அதை பாவிப்பவர்கள் அதிலிருந்து கொஞ்சம் விடுபடத்தான் வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் தொடர்பாகவும் உங்களை சூழ உள்ளவர்கள் தொடர்பாகவும் நாங்கள் அதிகம் கேள்விப்பட்ட ஒரு விடயம், குடி குடியை கெடுக்கும். உண்மையில் எந்த ஒரு குடும்ப தலைவனோ அல்லது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நபரோ தன்னுடைய முழு நேர வேலையாக குடியை தெரிவு செய்கிறார்களோ அந்த குடி கெட்டுத்தான் போகும் என்பது உண்மை. எங்களுடைய தலையில் நாங்களே மண்ணள்ளி போடாமல் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாடசாலை மாணவர்களுக்கு கூட எங்களுடைய வேண்டுகோள் என்னவாக இருக்கின்றது என்று சொன்னால், அதை பாவிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வருகின்ற பொழுதும் அதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். காரணம், நான் உங்களுடைய குடும்பமே நாளை உங்களை நம்பித்தான் இருக்க வேண்டிய ஒரு சூழல் கூட இருக்கலாம். ஆக இப்படியான கருத்துக்களை நாங்கள் இன்றைய மது தவிர்ப்பு தொடர்பாக கூறிக்கொள்ள வேண்டும்.
உண்மையிலே அதாவது இன்று பலரும் வந்து குடித்தால் தான் நீ ஆண்மகன் என்கின்ற உசுப்பேத்தல் நிறைய இடங்களிலே நடக்கிறது. குடிக்காவிட்டால் உனக்கு கோழை அல்லது பொன் என்றெல்லாம் சொல்வார்கள். இந்த பாசையில சொல்ல போனால் நீ குடித்தால் தான் கெட்டிக்காரன், குடித்தால் தான் வீரமகன் அல்லது ஆண்மகன் என்ற ஒரு சொல். இந்த சொல்லுக்காண்டியே சிலர் வந்து அட இவன் நட்பு கொள்ளுகின்ற பொழுது ஐயோ இவன் என்ன ஆண்மகன் என்று சொல்ல மாட்டான் குடிக்காட்டி என்று சொல்லி அவர்களும் சேர்ந்து குடிக்கின்ற ஒரு தருவாய் இருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் காரணம் மனதுதான். மனத்தில் நாங்கள் உறுதி கொண்டு விட்டால் எத்தனை பேருடன் நாங்கள் பழகினாலும் அந்த எண்ணம் வராது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இளைஞர்கள் தவறாக வழிநடாத்தப்படுவதை நாங்கள் புரிந்து கொண்டு அதற்கேற்ற விதத்தில் இளைஞர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் சொல்ல வருகின்றோம். சரி, இந்த விடயங்களுடன் நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போனோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்னிடம் அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும்
கார்த்தியாயினி ராஜேஷ்காந்த்.
நன்றி நேயர்களே.
நன்றி.